Life is so small. இதோ நான் அங்கே உட்கார்ந்து கொண்டு பேச்சை கேட்டுக்கொண்டிருந்த அனுபவம் இதோ பசுமையாக இருக்கிறது. 20-25 ஆண்டு காலம் கடந்து போய்விட்டது. வாழ்க்கை இப்படி நம்மை கடந்து போகின்ற பொழுது நீ எப்படி அதை கையகப்படுத்திக் கொள்ள வேண்டும்? இந்த உலகத்தை ஜெயிப்பதற்கு நம்மிடத்தில் நேரம் இருக்கிறது என்று எவனானும் சொன்னால் அவனை விட முட்டாள் வேறு யாரும் கிடையாது. இந்த வினாடிதான் அதை சாதிக்கக்கூடிய நிமிடம். இந்த வினாடியை எப்படி நீ கையகப்படுத்த போகிறாய்? உள்ளிருந்து எழ வேண்டும் அந்த எழுச்சி. கவிதாசன் இரண்டாவது முறையில் சொன்னார். முட்டை இருக்குல்ல, அவர் ஒரு கொஞ்சம் ஜோவியலா பேசுறாரு. முட்டை இருக்குல்ல, அதற்குள்ள இருக்கக்கூடிய கரு வளர்ந்து உயிர் பெறுகிறது. அந்த முட்டைய மேலேந்து தட்டுனா ஆம்லெட்டா, மேலேந்து தட்டுனா ஆம்லெட் போட்டு சாப்பிட்டுருவாங்களாம். அந்த ஜனனப்பட வேண்டும் என்று துடிக்கின்ற உயிர் உள்ளிருந்து வெளியில் அப்படி வெடிச்சிட்டு வந்தா உயிரோட வருதான். அவர் சொல்லிட்டு சொல்வார், வெளியிலிருந்து யாரேனும் வந்து தட்டுவார்கள் என்றால் அது மரணம், உள்ளிருந்து நீ கிளம்பி வா, அதுதான் ஜனனம் என்று சொல்லுவார். உள்ளிருந்து கிளம்பி நீ வா என் குழந்தைய. யாரும் உன்னை வந்து கைப்பிடித்து தூக்க வேண்டும் என்று எதிர்பார்க்காமல் உன்னை நீயே நிதானித்து வளர்த்து கொண்டு வருவது. எனக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு விஷயத்தை உன்கிட்ட சொல்றேன். என்னுடைய வாழ்க்கையில் நான் இந்த உலகத்தை ஜெயிக்க வேண்டும் என்கின்ற முனைப்பை எனக்குள் ஏற்படுத்திய அந்த வினாடிக்கு நான் நன்றி சொல்லுகிறேன். அந்த குருமார்களுக்கு நான் நன்றி சொல்லுகிறேன். ஒன்னும் இல்ல, ஒரு தாகம் இருக்க வேண்டும் நம்மிடத்தில். இந்த உலகத்தில் ஜெயிக்க வேண்டும் என்றால் அந்த தாகம் இல்லாதவர்களால் ஜெயித்து விட முடியாது. போதும் போதும் என்று சொல்லுவது ஒரு பொன்மனம் என்று சொல்லுவார்கள், கிடையாது. ஒரு மிக முக்கியமான விஷயத்தை சொல்றேன்.